போகுது. டேவிட் பில்லா வருது, திடீர்னு ஒரு ஏஐயில் அவர் ஃபேஸ் தெரியுது. பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேஸ் வந்து ரொம்ப யங்காக இருக்குது. இது டிஏஜிங் பண்ணாங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பண்ணாங்களா? அது வந்து இந்த மாநாடு படத்தில் வந்து சிம்பு அவர்களை குறைக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாங்களா? அந்த மாதிரி இது எடிட்டிங் வைஸில் வந்து எதுவும் அனிமேஷன் மூலியமாக ஏதாவது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனால் அது லைட்டாக ஒரு சில இடத்துல ஒட்டாத மாதிரி இருக்குது. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் மைனஸாக தெரியுது. திரையில் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்ரு பண்ணும். ஏன்னா வந்து இப்படி தான் கோட் திரைப்படத்தில் வந்து அந்த ஸ்பார்க் பாட்டு வந்துச்சு, இது எங்கள் தளபதி இல்லை, இது எங்கள் வேலாயுத அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கதர்னதுக்கு பிறகுமா பார்த்தீங்கன்னா அதை அப்படியே லைட்டாக கொஞ்சம் மாற்றினாங்க, திரும்பி ரீஎடிட் பண்ணாங்க. அதனால் இந்த ட்ரைலர் டீசரை பார்க்கும்போது நிறைய பேருக்கு தோணி இருக்கும். அதனால் வந்து படக்குழு இது வந்து இன்னும் ஒரு 1.5 மாதம் இருக்குது, ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து ரெக்வஸ்ட்டே வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து டேவிட் பில்லா வராரு, நிறைய கேரக்டர் வந்து போகுது. பார்த்தீங்கன்னா ஒரு சில கேரக்டர் வந்து அவர் நேச்சராக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு சில இது ஏஐ மாதிரியே இருக்குது, இது நம்ம தலையா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டுமே வருது.